நூற்றி ஐம்பத்தொம்போதில் சில்வர் சில்வர் பண்ணணும். பர்சனல் லைவுக்கு கோல்டு ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்கணும். வீடியோ கால் வந்து இன்ஸ்டாவில். என்ன விலை அழகே? ம் கச்சை கட்டி வரவா? கச்சை கட்டி வந்து என்ன செய்ய போகிற நீ? பண்ணலாம் விக்கி, பண்ணிக்கோ. நீங்கள் எந்த ஏரியா? நானா வண்ணாரப்பேட்டை. ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு சிம்பிள் அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்சனல் லைவ் வரும்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்கணும். கோல்டு சில்வர் ஜாயின் பண்ணிக்கோங்க. சென்னையா? திருச்சி. மனோஜ் எப்போ வரீங்க? இன்ஸ்டா ஐடி இது இன்ஸ்டா லைவ் பர்சனல் லைவுக்கு. ஹாய் அழகி, நலமா? நலம். ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை வந்து தூரத்தில் இருந்து பார்க்குறப்ப தான் அதோட அழகு தெரியும். பக்கத்தில் போய் பார்த்து தொட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதோட மதிப்பு போயிடும். அதனால வந்துட்டு பார்க்க வரேன் அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. தூரத்துலேருந்து இப்படி பேசுகிறது தான் நல்லாயிருக்கும்.
யோ, நீ இன்ஸ்டாகிராம் ஐடியை தவிர மற்ற எல்லாமே எழுதி விட்றப்போ. உண்மை. நீ ஜாயினே பண்ண வேணாம். நீ வந்து என்ன சும்மா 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 வந்து சில்வர் சில்வர் சில்வர்னு போட்டுக்கிட்டே தான் இருக்க. சில்வர் ஜாயின் பண்ணால் வருவேன். எல்லாம் வந்து ஸ்டோரி லைவ் ஜாயின் பண்ணிக்கிங்க, இல்லாட்டி ஸ்டோரி லைவ்லேருந்து அப்டேட் கொடுத்துக்கோங்க. அக்கா, enjoy your. Thank you super sticker, love you. Welcome story join பண்ணிக்கோங்க, வரேன் சில்வர்.